அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே நாங்கள் எழுந்திச்சிட்டோம். நான் எல்லாமே எழுந்திச்சிட்டோம். இன்றைக்கி வந்து ஒரு ஒர்க் இருக்குது. ஒருத்தவங்க என்கொயரி கேட்டிருக்காங்க. அந்த என்கொயரி என்னன்ட்டு உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து கடைக்கு போய் விசாரிக்கணும் ரேட்டெல்லாம், அதனால் போகணும். அதனால தான் சாம் வந்து வண்டிக்கு பெட்ரோல் போட போயிருக்காரு. போயிட்டு வரணும். தூங்கவே இல்லை நான். ஃபுல்லாக கண்ணு எல்லாம் பார்த்திங்கன்னா செமையாக வீங்கியிருக்கும். என்ன தூக்கமே இல்லை நேற்று நைட்டெல்லாம். கொஞ்சம் பர்சனல் இஷ்யூ, அதான் சரி தூக்கமே இல்லை. அப்படியே கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் சரி எழுந்துச்சி இப்போவும் வேலை பார்க்கணும், அதனால சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு. எப்போவுமே இந்த ஸ்க்ரீனை போட்டு வைக்கவே மாட்டேங்குது. அது தலைவணி பாய் எடுக்கிறோமா, அப்புறமா தலைவணி பெட்ஷீட்டை அடுக்கிட்டு தான் அப்புறமா போடுவேன். ஓகே பாருங்கள்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன வீடியோ வந்து ஷேர் பண்ண போகிறேன்னா, ஒரு சிஸ்டர் வந்து அமெரிக்காவிலேருந்து ஒரு என்கொயரி கேட்டிருந்தாங்க. அதுக்காக நாங்கள் வந்து போனோம். அது எப்படின்னா, அன்றைக்கி ஃபுட்டு கொடுத்தோம் பார்த்திங்களா, ஃபுட்டு டொனேஷன் வந்து கொடுத்தோம், பிரியாணி இருபத்தஞ்சி பேருக்கு. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் வந்து கொடுத்துருக்குறோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அன்றைக்கே தான் நாங்கள் வந்து போனோம். ஆஃப் டே அந்த ஒர்க்கு, ஆஃப் டே இந்த ஒர்க்கு வந்து பண்ணோம். ரொம்ப அலைச்சலாக போயிடுச்சு. ஏன்னா ஒரு பொருள் வந்து ஒரு கடையில் இருக்குது, இன்னொரு பொருட்கள் வந்து கடையில் வந்து இல்லை. அதை தேடி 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 நாங்கள் அலைஞ்சிட்டு இருந்தோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா சில மசாலா எல்லாமே அரைச்சி வந்து தர சொன்னாங்க. நாங்கள் வந்து அந்த பொருட்கள் வாங்கி காய வச்சு மாவு மிஷினில் அரைச்சி நம்ம அனுப்பணும்னு சொன்னாங்க. சரி நாங்கள் வந்து என்கொயரி பண்ணலாம், கடையில் போய் கேட்கலான்னு போனால் தான் தெரிஞ்சிச்சு. ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு ரேட் வந்து இருக்குது. ஆனால் தரமும் வந்து வேறுபட்டு தான் இருந்துச்சு. இந்த வீடியோ எதுக்கு நான் இப்படி ஷேர் பண்ணுறேன்னா, உங்களுக்கும் ஏதாவது வாங்கி அரைச்சி அதை மிளகா பொடி ஆக்கி உங்களுக்கு அனுப்பணுன்னா நம்ம வந்து செஞ்சு தருவோம். எங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு பார்ட்டாக வந்து இப்போ வந்து இந்த Business Enquiry யாராவது வந்தால் நமக்கு ஏதாவது பண்ணி கொடுத்தா நமக்கு ஏதாவது ஒரு சின்ன காசு கிடைக்கும், அது நம்ம லைஃப்பை ரன் பண்ண நல்லாயிருக்கும்னு தான் நானும் சாம் வந்து இது பண்ணிட்டு ஓடிட்டுருக்கோம். ஆனால் எப்போவுமே இந்த பிஸ்னஸை பற்றி நான் ஒன்று சொல்லி ஆகணும். நிறைய பேர் வந்து ட்ராவல் வந்து கணக்கு பண்ணுறாங்க. அதாவது ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, என் என் வேலை வந்து கம்மியான வேலை தான், ஏன் வந்து இவ்வளோ காசு வந்து கேட்குறீங்கன்ட்டு. அப்போ வந்து அவங்க சொல்லியிருந்தாங்கல்ல, அதுக்கு வந்து நான் சொல்கிறேன் என்னென்னா, வேலையை பொறுத்து தான் நம்ம வந்து மணி வந்து வாங்குகிறோம். எதுவுமே எக்ஸ்ட்ராலாம் நம்ம வந்து வாங்கலை.
நம்மளுக்கு சென்னையில் தெரியும், சென்னையில் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணியே எவ்வளோ பெட்ரோல் செலவாகும், அப்புறமா நம்மளுடைய மணி எத்தனை மணி நேரம் போகுதுன்ட்டு. நான் வந்து மாமிலுக்கு வந்து போயிருந்தேன் எங்கள் பழைய வீட்டாண்ட. அப்போ அங்கிள் வந்து சொல்லிட்டு இருந்தார், எங்கே ஆளையே காணோம், சின்ன வயசில் குழந்தையில பார்த்தது, அதுக்கப்புறமா இப்போ தானம்மா வந்திருக்கே அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த மாமிலே கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வெயிட் பண்ணோம். ஏன்னா அவருக்கு சரியான ஆர்டர் வந்துருந்துச்சு, அதை வந்து அவர் அரைச்சி கொடுத்துட்டு இருந்தார். அதனால் எங்களால் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக போயிட்டு லிஸ்ட்டு வந்து வாங்கவே முடியல. ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறமா பொருட்கள் நாங்கள் தேட போயிருந்தோம் பார்த்திங்களா, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கடையில் என்கொயரி பண்ணணும். ஒரு கடைக்கு போயிருந்தோம், அவங்க திட்டே திட்டிட்டாங்க, ஏங்க நீங்கள் பொருள் வாங்குறதா இருந்தால் பரவாயில்ல, வந்து விலையை கேட்குறதுக்கு வந்திருக்கீங்க, எங்களுக்கு வேலை இருக்கலாங்க, ஏங்க எங்களை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்ட்டு திட்டிட்டாங்க அந்த கடையில். அதுவே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இன்னொரு இடத்துக்கு வந்து நாங்கள் போயிட்டுருக்குறோம். இதே மாதிரி தான் நாங்கள் வந்து எப்போவுமே ஒரு பொருட்கள் வந்து நீங்கள் வேணும்னு சொல்லும்போது அதை நாங்கள் விலைகளெல்லாம் கேட்டு விசாரித்து வந்து உங்களுக்கு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது எனக்கு இடையில வந்து ஒரு கேண்டில் ஆர்டர் வந்து வந்துருந்துச்சு. அந்த கேண்டிலும் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து பார்க்குறீங்களே, இந்த கேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா வரும் உங்களுக்கு, ஜெராமிக்கோடு உங்களுக்கு வந்து வரும். ரொம்ப சீப்பான ப்ரைஸில் தான் வந்து நான் கொடுக்குறேன். இதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கேண்டில் வந்து கரைஞ்சி பிறகு நீங்கள் வந்து சுடு தண்ணியில் போட்டு அந்த பவுலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த கேண்டிலை வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த அப்டேட் எல்லாம் நான் சொல்லணும்னு நினச்சேன். கேண்டில் பிஸ்னஸ் வந்து நம்ம திரும்பியும் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா கேண்டிலும் கொஞ்சம் போனால் நல்லா இருக்கும்ல. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி சின்ன சின்ன கூலி வேலைகள் தான் நாங்கள் வந்து செஞ்சிட்ருக்கோம். நமக்கு கொஞ்சம் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ஒரு வருமானம் வந்தாலே எனக்கும் சாமுக்கும் எங்களுடைய ஃபேமிலி வந்து ரன் பண்ண முடியும். அதை தான் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். இன்னும் ஒன்று நான் சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு என்கொயரி வேணும்னா நீங்கள் எல்லாமே டிசைட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த பொருட்கள் வேணும்ட்டு எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறமா தான் நாங்கள் வந்து போக முடியும். அதுக்கு முன்னாடி எல்லாமே பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்போவுமே மணி போட்ட பிறகு தான் நாங்கள் வந்து என்கொயரிக்கே போவோம். அது மாதிரி தான் நாங்கள் இவ்வளோ நாள் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நிறைய பேர் வந்து என்கொயரி கேட்டிருந்தாங்க. ஒரு நாலு பேர் நமக்கு வந்து என்கொயரி வந்துச்சு. பார்க்கலாம், ஃப்யூச்சரில் வந்து அவங்க ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து யூடியூப்பில் வந்து ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோ கூட எதுக்குன்னா, சாம் க்ளோரி வந்து ஒழுங்கா ரொட்டீன் விலாக் வீடியோலாம் போடாமல் இருக்கிறோம். அதுக்கெல்லாம் இதுதான் காரணம். ஏதாவது ஆர்டர் வந்தால் நமக்கு அந்த சின்ன ஆர்டரை ஃபாலோ பண்ணி நமக்கு ஏதாவது ஒரு வருமானம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் ஓடிட்டுருக்கோம். எங்களுக்காக நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த செராமிக் ஐட்டமும் வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டர் ஒருத்தவங்க காலையில் என்கொயரி பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்ட ரேட்டெல்லாம் சொல்லியிருக்கேன். ஏன்னா வீடியோவில் பார்த்துட்டே கேட்டிருந்தாங்க, அதனால் ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே அனுப்பிச்சிருக்கோம். இது மாதிரி உங்களுக்கு செராமிக் ஐட்டம் வேணும்னாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆனால் முன்னாடியே மணி வந்து போட்டுடணும். அப்போ தான் எங்களால் ட்ராவலெல்லாம் பண்ணி போக முடியும். ஏன்னா உண்மையை சொல்ல போனால் எங்கள் கையில் காசு இருக்காது. ட்ராவலெல்லாம் பண்ணி நாங்கள் போயிட்டு ஒரு இடத்துல பொருள் பார்க்கணும். ப்ளஸ் வந்து சாம் வந்து அந்த ஒரு நாள் வந்து லீவ் போடணும். அவர் வண்டி ஓட்ட போவார். வண்டி ஓட்ட போகிற தொழிலையும் நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டு தான் போனோம். அதனால நீங்கள் முன்னாடியே எங்களுக்கு எல்லா ப்ரொசீஜரும் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதுவரை எல்லாமே அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அக்காங்க கேட்பாங்க, அவங்க காசு போட்டுருவாங்க. அப்புறமா அந்த காசை எடுத்துகிட்டு நாங்கள் ட்ராவலுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்போம். அப்போ தான் நம்மளால் ரன் பண்ண முடியும். ஏன்னா நம்ம காசு போட்டுட்டு பண்ணுற மாதிரிலாம் இதில் வந்து பண்ண முடியாது. உங்களுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் சொல்லும் போது நாங்களே அதை அந்த வாங்கிட்டு வந்து கொடுப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அக்கா வந்து அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா ஆயில் பாட்டில் தான் வந்து கேட்டிருந்தாங்க. அது முந்நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா வரை இருக்குது. ரொம்ப சூப்பர் சூப்பராகவே அந்த கலெக்ஷன் நல்லாயிருக்கும். இந்த செராமிக் ஐட்டம் வேணும்னா சென்னையில் இருக்கவங்களுக்கு வேணும்னாலும் வாங்கிட்டு வந்து கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறோம் நாங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வெளிநாட்டில் உங்கள் ஃபேமிலியில் யாராவது இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய பிஸ்னஸ்க்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது ஒரு ஸ்மால் பிஸ்னஸ்ஸுங்க. எப்படி உங்கள் வீட்டில் வந்து வெளிநாட்டில் இருக்கீங்க, இங்கே உங்கள் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யாராவது கூட இருந்தால் அவங்கள வாங்கி சென்ட் பண்ண சொல்லுவீங்களோ, அதே கான்செப்ட் தான் வந்து நம்ம வந்து வாங்கி சென்ட் பண்ணிகிட்ருக்குறோம். நிறைய பேர் வந்து இதில் வந்து நிறைய காசு சம்பாதிக்கிறவங்களாம் நினச்சிக்கிறாங்க. அது மாதிரிலாம் நாங்கள்லாம் சம்பாதிக்கலாம் இல்லை. சம்பாதிச்சா நாங்கள் ஏங்க அப்படியே இருக்க போகிறோம். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, எங்கள் இந்த டீட்டெயில்ஸு உங்களுக்கு நிறைய காசெல்லாம் வருமா அப்படி வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த மெசேஜ் பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. என்னடா இப்படி வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, நம்மளே வந்து ஏதோ குருவி சேர்க்குற மாதிரி ஏதோ ஏதோ ஒன்று புது புது பிஸ்னஸாக அதை கண்டுபிடிச்சி ஏதாவது செஞ்சிட்ருக்கோம். யூடியூப் சேனல் பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நாங்கள் செய்கிற பிஸ்னஸ் எல்லாம் நல்ல பிஸ்னஸ் தான். ஆனால் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு கடவுளுடைய கிருபை, ஏசப்பாவுடைய தயவு இருக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் அடுத்த லெவலுக்கு வந்து ரீச் ஆக முடியும். சும்மாலாம் போக முடியாது. அந்த சப்போர்ட்டும் கடவுள் ஏசப்பாவுடைய துணையும் சீக்கிரமாக நமக்கு கிடைக்கும். நம்ம நல்லா ஒன்று பண்ணலான்ட்டு நாங்கள் லைஃப்பில் நினச்சிட்ருக்கோம். இதுதான் இந்த ஆயில் பாட்டிலெல்லாம் த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஆரம்பிக்கிறது எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் தெரியுது பார்த்தீங்களா, அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for supporting.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?